இது என்ன வண்டினா ஹீரோவில் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வண்டி, BS6 model. Service வந்துச்சு, எல்லாம் கழட்டி தான் பண்ணியிருக்கேன் சர்வீஸு. கண்டிப்பான முறையில் சர்வீஸ் பண்ணும்போது என்ன சரியா, ஆனால் இதில் தண்ணி படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு இப்போ வேறு ஆப்ஷன் இல்லை. இதை பாதுகாப்பான முறையில் பிளாஸ்டிக் பையாக சுற்றிக்கிடுங்க. ஏன்னா சீட்டை போட்டு தண்ணி அடித்தாலுமே தண்ணி உள்ளே தான் போகுது. இன்னொன்று என்னென்னாக்க, டேங்க் பூச்சை சர்வீஸ் பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறது தான், டேங்க் பூச்சை கழட்டி பண்ணுங்கள். கழட்டி பண்ணலைன்னா இந்த இடம் இத்து போயிடும். தண்ணி அப்படியே நிற்குமா, ஈரமாகவே நிற்கும். இந்த பொசிஷனில் நிற்கும் போது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஓட்டை விழுந்துடும். அப்போ உங்களுக்கு தான் சிரமம். அது மாதிரி சர்வீஸ் பண்ணும்போது என்னென்ன செய்யணும்னு, என்னென்ன பண்ணணும்னு இதுக்கு மேலே லைவ் வீடியோ போட்டு சொல்லியிருக்கேன். அந்த லைவ் வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும். முக்கியமாக சர்வீஸ் பண்ணி முடிச்சிங்கன்னா அந்த ரெண்டு பேட்டரி வேனை கழட்டி க்ளீன் பண்ணணும். பேட்டரி வேனை கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த லீவருக்கு கிரீஸ் வைக்கணும். ஆல்ரெடி நான் வச்சுட்டேன். இந்த லீவர் இருக்கா, அதுக்கு நான் கிரீஸ் வைக்கணும். ரெண்டு லீவருக்குமே கிரீஸ் வச்சுட்டு என்ன செய்யுது, ஆயில் போட வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் கேமு கீழே உள்ள ரெண்டு நட்டுக்குமே ஆயில் போடணும். அப்போ நாலு புள்ளா கழட்டி மாட்ட முடியும். அது சைட் ஸ்டாண்டு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஆயில் போடணும். முக்கியமாக சர்வீஸ் பண்ணி BS6 என்ன பண்ணணும்னாக்க வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் காய வச்சுருங்க. முக்கியமாக டேங்க் வச்சு கழட்டிக்கிட்டு சர்வீஸ் விடுங்க. இன்னொன்று என்னன்னாக்க, சர்வீஸ் பண்ணால் கண்டிப்பான முறையில் ஏர் ஃபில்ட்ரு கழட்டி க்ளீன் பண்ணணும். இந்த ஏர் ஃபில்டர் கழட்டும் போது உடஞ்ச தண்ணி தான் இது. ஏர் ஃபில்டர் இப்போ கழட்டினேன், கழட்டி க்ளீன் மாட்டிட்டேன், அது உடஞ்ச தண்ணி தான் இது. அதனால தான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், சர்வீஸ் பண்ணால் உள்ள தண்ணி இறங்கும். அது ஏர் ஃபில்டரோட வேலை என்னன்னாக்க, உங்களை ஏதாவது இதில் ஏர் ஃபில்ட்ரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அதனால வர செலவு வந்து கண்ணுக்கு தெரியாது. ஆமாம், மைன்யூட்டாக செலவாகும், அது உங்களுக்கு தெரியாது. அதனால சர்வீஸ் பண்ணி கண்டிப்பாக ஏர் ஃபில்டர் இது பண்ணிடுங்க. அந்த ஆயில் இப்போ தான் கழட்டி மாற்றிக்கிட்டேன். ஆயில் இந்த இருக்குது, பழைய ஆயில் கழட்டின ஆயில். இந்த மாதிரி ஆயிலை கழட்டிட்டு மாற்றுங்க. ப்ளக்கையும் கழட்டி க்ளீன் பண்ணிடுங்க. ஆமாம், ஏரை கண்டிப்பாக நம்மள ஏரை செக் பண்ணி கொடுத்துருங்க. ஏர் கம்மியாக இருந்தால் வண்டி வாப்ளிங் ஆகும். அப்போ சர்வீஸ் என்னடா என்ன சர்வீஸ் பண்ணீங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கஸ்டமர் நீங்களும் போயிருந்தீங்கன்னா ஏர் செக் பண்ணிக்கிட்டாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுங்க. நான் ஒரு சமயம் கடைப்பாயிட்ட சொல்லியிருப்பாங்க, கடைப்பாயிட்ட சொல்லி அவங்க கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி நான் இருக்குது. அதனால் சர்வீஸ் பண்ணால் இப்படி இந்த மாதிரி எல்லாம் கலட்டி பண்ணுங்கள். வண்டி நல்லாயிருக்கும். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுங்க. வண்டி சூப்பராக இருக்கும்.